விறல்வேல் சிறைப்பட்டிருந்த மரக்களம் அப்படியொன்றும் ஹிபாலாசின் வணிக களத்தைப் போன்று பிரம்மாண்ட வடிவத்தில் இல்லை. சிறு களம்தான். அக்களத்தின் அடியாழத்தில் அமைக்கப்பட்டிருந்த அவ்வறையின் நீளம் மற்றும் அகலம் குறைவு. வெளிச்சம் குறைந்தே காணப்பட்டது. அவ்வறையில் வெளிப்பட்ட நெடிய வாடையானது கடவுளே, முக்கினை எதற்கு படைத்தாய் என கதற வைக்கும் அளவிற்கு வெளிப்பட்டு விரல்வேலை படுத்த ஆரம்பித்தது. இறந்து போன உடலிலிருந்து வெளிப்படும் நாற்றம் அந்த அறையில் வெளிப்பட்டது. மேல்தளத்திலிருந்து பாதாள அறைக்கு ஊடுருவி வந்த சிறு வெளிச்சத்திலிருந்து அந்த அறையை பரிசோதித்தான். அந்த அறை சுத்தமாகத்தான் இருந்தது. ஆனால் வெளிப்படும் நாற்றம் பக்கத்து அறையிலிருந்து வெளிப்படுகிறது என எண்ணிக்கொண்டான். நீண்ட நேரம் அவ்வறையிலேயே நின்றவன் அமரலாம் என குனிந்தான். அப்போதுதான் அவனுக்கு நினைவில் வந்தது, அறையின் தரைப்பகுதி முழுவதும் நீரில் நனைந்து பாசி பிடித்திருக்கிறது என்று. அறையின் உள்பக்கம் இருள் அடர்ந்து காணப்படும் பகுதியிலாவது அமர்வதற்கு இடம் இருக்கிறதா என்று பார்க்க உள்ளே சென்றான். உள்ளே சென்றவன் பதறியபடி ஓடி வந்து விட்டான். குடல் வெளியே வந்து விடுவதை போன்று குமட்டினான். உள்ளே இரு உடல்கள் இறந்து அழுகிப்போய் காணப்பட்டது. இவ்வளவு நேரம் வெளிப்பட்ட அந்த அசுத்தமான குடலை புரட்டும்படி வெளிப்பட்ட நாற்றம் பக்கத்து அறையிலிருந்து வெளிப்படுகிறது எனத்தான் எண்ணியிருந்தான் விறல்வேல். நரகம் என்றால் இப்படித்தான் இருக்கும் என எண்ணிக்கொண்டான். சிறிது நேரம் சென்ற பிறகு அந்த அறையின் இருள் விரல்வேலின் கண்களுக்கு பழகிவிட்டதால் அந்த அறையை அவனால் நன்கு பார்க்க முடிந்தது. அப்போது அறையை கவனித்தான். அறையின் சுவர் முழுவதும் குருதிக்கரை படிந்திருந்தது. ஈரமான தரை, அதில் படிந்திருந்த பாசி, காய்ந்து போய் திட்டுத்திட்டாக காணப்பட்ட மனித கழிவுகள் ஆகியவற்றைக் கண்டவனது கண்கள் கூசின. உடல் நடுங்கியது. அடுத்த அடியை எடுத்து வைக்கவே அஞ்சினான் நமது வீரன். வாழ்வு என்பது எவ்வளவு கடினமானது என்பதை அப்போது உணரத் தொடங்கினான் விறல்வேல். பக்கத்து அறையிலிருந்து முனகல் சத்தம் ஒன்று வெளிப்பட, யாராவது இருக்கிறீர்களா என குரல் கொடுத்தான். பதில் வரவில்லை. யாரோ தரையில் தண்ணீர் ஊற்றுவதை போன்று உணர்ந்தவன், யாரது என குரல் கொடுத்தான். அதற்கும் பதில் இல்லை. அப்போது திடீரென்று தனது கால்களில் சுடுநீரின் உணர்வை பெற்றவன் தரையை பார்த்தான். இரு அறைகளையும் பிரித்து தடுத்திருந்த மரப்பலகைகளின் இடுக்குகளிலிருந்து நீர் கசிந்து கொண்டிருந்தது. அப்போதுதான் உணர்ந்தான், கீழே ஈரமாக காணப்படுபவை களத்தினுள் கசிந்த கடல் நீர் அல்ல, இவை பக்கத்து அறைகளில் அடைக்கப்பட்டிருப்பவர்களின் சிறு நீர் என்று. தான் இருக்கும் நிலையை எண்ணி பார்த்த அவனது மனம் சொல்லொன்னா துயரடைந்தது. வாழ்வின் விசித்திரத்தை எண்ணி வியப்பதா அல்லது தானிருக்கும் இந்த இழிந்த சூழ்நிலையை எண்ணி வருந்துவதா என தெரியாமல் கசிந்து கொண்டிருந்த அந்த சிறு நீரை பார்த்தபடியே நின்று கொண்டிருந்தான். திடீரென்று சுய உணர்வு பெற்று காலை தூக்கி அடுத்த அடியை எங்கு வைப்பது என தெரியாமல் தவித்தான். பிறகு சற்று தள்ளி கிடந்த இறந்த ஒருவனின் கால் எலும்பை தூக்கி போட்டு அதில் தனது கால்களை வைத்துக்கொண்டு மற்ற சுவர்களுடன் ஒப்பிடுகையில் சற்று சுத்தமாக காணப்பட்ட மரக்கதவில் சாய்ந்து கொண்டான். வாழ்வில் நமது நிலை தாழ்ந்து கீழ்நிலையை அடையும் போது நாம் கடந்த காலத்தில் வீற்றிருந்த உயர்நிலையை எண்ணி பார்த்து ஆறுதல் அடைந்து கொள்ள வேண்டும் என்று சான்றோர்கள் கூறுவார்கள். அதை பின்பற்றியே விரல்வேலும் எண்ணி பார்த்தான். அவனது கடந்த காலத்தை என்ன என்ன அவனது மனம் மாறுதல் அடையவில்லை. மாறாக கோபமும் விரக்தியும் நேரத்திற்கு நேரம் அதிகமாக வெளிப்படவே செய்தது. உறைந்தையிலும் புகாரிலும் பெரும் செல்வாக்காக வலம் வந்த காலத்தை நினைத்து பார்த்தான். தன் நண்பன் திவ்யனுடன் சோழ தேசம் முழுவதும் பயணித்த காலங்களை அசை போட்டான். சிறு சிறு சண்டைகளில் ஏற்பட்ட விழுப்புண்களோடு திவ்யனுடன் சென்ற காலத்தில் எல்லாம் Vaanavalli பரிவுடன் அக்காயங்களுக்கு மருந்திட்ட பொழுதுகளை நினைத்து பார்த்தான். அவளுடைய அன்பினில் மையல் கொண்டு கழித்த காலத்தையும் அவளது பிரிவினில் உலகை வெறுத்து புகார் கடற்கரையில் தனிமையில் சுற்றிய காலங்களையும் எண்ணி பார்த்தான். உறைந்தை அரண்மனையில் இருங்கோவேள் முன்பும் கொற்கை அரண்மனையில் பாண்டியன் தென்னவன் முன்பும் கம்பீரமாக எச்சரிக்கை விடுத்தவன் இன்று கொள்ளையர் களத்தினுள் கைதியாகி சிறைப்பட்டு கிடக்கும் இந்த இழிந்த நிலையை எண்ணியவனுக்கு அனைத்திற்கும் காரணமான ஹிபாலாஸ் மீது ஆத்திரம் அதிகமாகவே வந்தது. ஆண்ட்ரிமேடா ஹிபாலாசிடம் பெரும் பொருள் கொடுத்து தன்னை வாங்கியிருப்பதால் அவள் நிச்சயம் இன்று மாலையோ அல்லது இரவோ தன்னை நிச்சயம் விடுதலை செய்வாள் என்று எதிர்பார்த்தான் விரல்வேல். அவளால் எப்படிப்பட்ட கொடுமையான எல்லைக்கும் தன்னால் செல்ல முடியும் என்பதை வெளிக்காட்டவே தன்னை இந்த பாதாள சிறையில் அடைத்துள்ளாள் என எண்ணிக்கொண்டான். எப்படியும் இந்த களத்திலிருந்து விடுபட வேண்டும். அதற்கு சில காலம் பொறுத்துத்தானாக வேண்டும். எந்த சூழலிலும் தனது உயிரை மட்டும் விட்டுவிடக்கூடாது. புகார் கடற்கரையில் இந்திர திருவிழாவில் இருங்கோவேலை கொன்று வானவல்லியை மணப்பேன் என்று உரைத்த வெஞ்சினத்தை எப்படியாவது நிறைவேற்ற வேண்டும். இந்த மாய மோகினியான ஆண்ட்ரிமேடாவின் மோக வலையில் மற்றவர்களை போன்று சிறைப்படாமல் தன்னை தற்காத்துக் கொள்ள வேண்டும். கொள்ளையரை கொன்று களத்தை கைப்பற்றி தப்பிக்கலாம் என முயன்றால் தன்னை நம்பி வந்திருக்கும் இம்ஹோடெப் தான் முதலில் கொல்லப்படுவார். அவரையும் காத்து நானும் இங்கிருந்து தப்பிக்க வேண்டும். அதுவும் எவ்வளவு சீக்கிரம் இங்கிருந்து தப்பிக்க முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் தப்பித்து புகார் செல்ல வேண்டும். கரிகாலரின் இறுதி யுத்தத்தில் பங்கெடுத்து அவரது வெற்றிக்கு துணையாக தானும் துணையிருக்க வேண்டும். அதுவரை அனைத்தையும் பொறுத்து கொண்டுதான் ஆக வேண்டும் என தனக்குத்தானே கூறிக்கொண்டு நின்றான். விரல்வேல் எதிர்பார்த்ததை போன்றே சிலர் அந்த அறையை நோக்கி படிக்கட்டில் இறங்கினர். ஆனால் விரல்வேல் எதிர்பார்த்ததை போன்று வந்தவர்கள் அவனை விடுதலை செய்யவில்லை. மாறாக உணவினை ஒரு தட்டினில் போட்டு கதவில் இருந்த சிறு துவாரம் வழியே அறைக்குள் தள்ளிவிட்டனர். தள்ளிவிட்டதில் அறைக்குள் சூழ்ந்திருந்த நீர்த்துளிகள் தெறித்து அந்த உணவு தட்டுக்குள்ளும் விழத்தான் செய்தது. அதை கண்டவனுக்கு குமட்டல் வரவே செய்தது. தனது மனதில் எழும் பதற்றத்தையும் மறுவெறுப்பையும் குறைக்க அக்கணம் தன்னை மறந்து மூச்சுக்காற்றை நன்கு உள்ளிழுக்க முயன்றான். அவ்வறையில் பீடித்திருந்த அசுத்த துர்நாற்றங்கள் அவனது நாசி வழியாக தலைக்கேற நிலைகுலைந்து விட்டான். கடும் சிரமப்பட்டு தன்னை ஆசுவாசப்படுத்திக் கொண்டான். மரக்கதவில் சாய்ந்தபடியே நின்று கொண்டு பொழுதை கடந்து கொண்டிருந்தான். அவன் எதிர்பார்த்த நிகழ்வுகள் அன்று நடைபெறவில்லை. ஆனால் 2 நாட்கள் கழித்து நடந்தது. கொள்ளையர் சிலர் வந்து அவனை அடைத்து வைத்திருந்த கதவை திறக்கலானார்கள். கதவு திறக்கப்பட்டவுடன் வெளியே வந்தான். அவன் வெளியே சில அடிகளை வைத்து நடந்தபோதே, உன் வாளை நோக்கி உன் கை செல்லாமல் இருப்பதே நல்லது. இதோ இரு வில் வீரர்களையும் அழைத்து வந்திருக்கிறேன். இந்த அம்பு முழுக்க நஞ்சு தடவப்பட்டுள்ளது. தாக்குதல் தொடுக்க மனதில் நினைத்து அதை நீ செயல்படுத்தும் முன் உன் மீது நஞ்சு அம்புகள் பாயும் என்பதை நினைவில் கொண்டு மேலே நட என கட்டளையிட்டான் கொள்ளையரின் முரட்டு தளபதி. அந்த இருள் சூழ்ந்த இடத்தில் கொள்ளையரை தாக்கி அவர்கள் அனைவரையும் கொல்ல வேண்டும் என நினைத்திருந்தால் அந்த இரு நஞ்சு வில் வீரர்களைக் கண்டு அஞ்சியிருக்க மாட்டான். ஆனால் விரல்வேலின் நோக்கம் இம்ஹோடெப்புடன் இங்கிருந்து உயிருடன் தப்பிக்க வேண்டும். அதற்கு தகுந்த காலம் வாய்க்கும் வரை தனது வாளுக்கு வேலை கொடுக்காமல் புத்திக்கு வேலை கொடுப்பதே சாலச் சிறந்தது என கன நேரப் பொழுது சிந்தித்தவன் முரட்டுத் தளபதியை நோக்கி, வணக்கம் தளபதி, உங்கள் பேச்சிலிருந்தே உங்களின் உடல் பரிபூரணமாக நலமடைந்து விட்டது என தெரிகிறது. மிக்க மகிழ்ச்சி என கூறியபடியே இருள் அடர்ந்த படிக்கட்டின் மேலே நடந்தபடியே கூறினான். அவன் கூறியதற்கு முரட்டு தளபதி எந்த பதிலையும் கூறவில்லை. விரல்வேலுக்கு பின்னால் இரு வில் வீரர்கள் எச்சரிக்கையுடன் நடக்க கொள்ளையர் தளபதி சிறிது இடைவெளியுடனே நடக்கலானான். அனைவரும் களத்தின் மேல்தளம் வந்த பிறகு, நீங்கள் இருவரும் எச்சரிக்கையுடன் இவரை நோக்கி அம்பினை எறிய தயாராகவே இருங்கள் என வில் வீரர்களுக்கு கட்டளையிட்டபடி நகர்ந்தார் கொள்ளையர் தளபதி. அவரை நோக்கிய விரல்வேல், அவசியம் நேராதவரை நான் எனது வாளினை பயன்படுத்த மாட்டேன். நீங்கள் என்னை நம்பலாம். வீணாக இவர்களை நிற்க வைத்து சிரமப்படுத்த வேண்டாம் என்றான். அனைவரையும் கொன்று நீ தப்பிக்க மாட்டாய் என்று என்ன நிச்சயம்? நான் தப்பிக்க வேண்டிய நிர்பந்தத்தை நீங்கள் அளிக்காதவரை நான் எதற்கு தப்பிக்க முயலப் போகிறேன்? சுற்றிலும் கடல், அனைவரையும் எதிர்த்து கொன்று என்னால் தப்பிக்க இயலுமா? இயலாதுதான். உன் திறமையைக் கண்டு நீ வாக்கு தவறமாட்டாய் என நம்புகிறேன் என்றபடியே அங்கிருந்து தனது அறைக்குள் அந்த இரு வில் வீரர்களையும் அழைத்து கொண்டு சென்றார். சில தினங்கள் நீராடாததால் உடலிலிருந்து வெளிவந்த நாற்றத்தை பொறுக்க இயலாத விரல்வேல் குவளைகளை கொண்டு கடல் நீரை இறைத்து தனது உடலில் ஊற்றிக்கொண்டான். இனியொரு முறை அந்த பாதாள அறைக்கு மட்டும் செல்லக்கூடாது என எண்ணிக்கொண்டு மேற்கில் விழுந்து கொண்டிருந்த கதிரவனை பார்த்து கொண்டே களத்தின் விளிம்பில் நின்று கொண்டிருந்தான். அந்த மரக்கலம் தென்மேற்கு நோக்கி பயணித்துக் கொண்டிருந்தது.
கிழக்கு திசையை நோக்கினான் விரல்வேல். கிழக்கு வானில் பிறை நிலா வானில் உதித்திருந்தது. கூடவே வெள்ளி மீனும் சற்று மங்கி பிரகாசித்தது. வானில் காணப்பட்ட அந்த வெள்ளி மீனானது அவனை பரிகசிப்பதைப் போன்றே தோன்றியது அவனுக்கு. இந்த கிழக்கு திக்கின் தொலை தூரத்தில்தானே நான் சிறப்புடன் வாழ்ந்த புகார்பட்டினமும் இருக்கிறது. ஆனால் நான் புகாருக்கு எதிர் திசையில் அல்லவா பயணித்துக் கொண்டிருக்கிறேன் என எண்ணிக்கொண்டு கீழே வானில் மங்களாக காணப்பட்ட வெள்ளி மீனையும் பிறை நிலவையும் ஏக்கத்துடன் பார்த்து கொண்டு அமர்ந்திருந்தான். இதே பிறை நிலவை புகாரில் வானவல்லியுடன் சேர்ந்து பொழுது போவது கூட தெரியாமல் ரசித்துக் கொண்டிருந்த நினைவுகளும் அவனது மனதில் தோன்றிருக்கும் ரணங்கள் போதாதென்று அவனை மேலும் ரணப்படுத்தத் தொடங்கியது. அப்போது இம்ஹோடெப்பும் அங்கு வந்தார். வானையே பார்த்து கொண்டு நின்றிருந்த விரல்வேலிடம் தலைவரே என அழைத்தார். குரல் கேட்டு திரும்பிய விரல்வேல் இம்ஹோடெப்பை கண்டான். அவரது மார்பு மற்றும் முதுகுப்புறம் முழுதும் பட்டை பட்டையாய் சாட்டையடி விழுந்திருந்தது. சில இடங்களில் குருதியும் கசியத் தொடங்கியது. வருத்தத்துடன், அப்போதே தங்களிடம் தெரிவித்தேன் நான் என்னுடன் வரவேண்டாம் என்று. தாங்கள் எனது பேச்சை கேட்டீர்களா? இப்போது இவர்களிடம் அடிபட்டு விட்டீர்களே என்றான். இந்த அடிகள் எனக்கு எந்த வலியையும் அளிக்கவில்லை தலைவரே. உங்களுடன் பயணிப்பதே எனக்கு பெருத்த மகிழ்ச்சியாக இருக்கிறது என்றபடியே கீழே அமர்ந்தான். அதை கண்ட விரல்வேல், என்ன நண்பரே, களத்தின் துடுப்புகளை இயக்கி உடல் முழுக்க வலி எடுத்து விட்டதா என வினவினான். ஆம் தலைவரே, சில தினங்களாக ஓயாமல் துடுப்பினை துழாவ வைத்து விட்டார்கள். இப்போதுதான் மனம் வந்து நீ சென்று ஓய்வெடு என அனுப்பினார்கள். விரல்வேல் எந்த பதிலையும் கூறாமல் அமைதியாக நின்று கொண்டிருந்தான். தலைவரே, தங்களுக்கு வசதிகள் எப்படி? ஆண்ட்ரிமேடா பாதாள சிறை எனக் கூறிய அறையில் அனைத்து வசதிகளும் இருந்ததுதானே? ஆமாம் இம்ஹோடெப், அங்கு எனக்கு எந்த குறைவும் இல்லை என்றான் விரல்வேல். அப்போது அவனது முகத்தை கவனிக்கவில்லை இம்ஹோடெப். விரல்வேலும் இம்ஹோடெப்பின் அருகில் அமர்ந்தான். இருவரது மனதிலும் பகிர்ந்து கொள்ள பல இருந்தாலும் இருவரும் அமைதியுடனே அமர்ந்திருந்தனர். களத்தின் மேல்தளத்தில் பணிபுரிந்து கொண்டிருந்த கொள்ளை மாலுமி ஒருவன் நீண்ட நேரமாக ஒரே திசையில் பார்த்து கொண்டிருந்ததை கவனித்த இம்ஹோடெப், தலைவரே, அவனை கவனியுங்கள் என விரல்வேலிடம் கை காட்டினான். கொள்ளையனின் பார்வை பதிந்திருந்த திசையை இருவரும் கவனித்தார்கள். அங்கு சிறு படகு ஒன்று இவர்களை நோக்கி வந்து கொண்டிருந்தது. படகில் வந்தவன் கயிறு மூலம் ஏறி களத்திற்குள் வந்து விரல்வேலை நோக்கி, உன்னை எங்கள் தலைவி அழைத்திருக்கிறார்கள், உடனே கிளம்பு என கூறி தன் கையிலிருந்த சில புத்தாடைகளையும் அவனை நோக்கி எறிந்தான். கொள்ளையர் இருவரை அழைத்தவன், உடனே இந்த வீரரை அழைத்துக் கொண்டு நன்னீரில் நீராடச் செய்து நறுமண தைலங்களை பூசி புத்தாடைகளை அணிவித்து அழைத்து வாருங்கள் என கட்டளையிட கொள்ளையர்கள் பரபரப்பானார்கள். படகில் வந்த கொள்ளையரின் உத்தரவுகளை கேட்டு ஆச்சரியத்துடன் அமர்ந்திருந்த இம்ஹோடெப்பிடம், உன்னையும் அழைத்து வரச் சொல்லி கட்டளை, உடனே கிளம்பு என கூற இம்ஹோடெப்பும் தயாரானான். ஆண்ட்ரிமேடாவின் இந்த கட்டளைகளை கேட்டு காரணமறியாத விரல்வேல் குழப்பத்துடனே அவளது கட்டளைகளை நிறைவேற்ற கொள்ளையருடன் நடக்கலானான். நடை தளர்ந்து சென்று கொண்டிருந்த விரல்வேலை ஆச்சரியத்துடன் பார்த்து கொண்டு நின்றான் இம்ஹோடெப்.